ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய திருமணம் இப்படித்தான் நடக்கப் போகின்றது தங்கமே. உன்னுடைய திருமணத்திற்கு வரும் அழைப்புகளும் எதிர்பார்ப்புகளும் நிறைய இருக்கின்றது. உன் மனதில் எப்படி நம் திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஆசை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய திருமணத்தில் அனைத்து தடைகளும் உன்னை விட்டு விலகி போய்விடும் தங்கமே. எந்தவித தடையும் இல்லாமல் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைவீர்கள். பெரியோர்களின் ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய அருளாலும் உன்னுடைய திருமணம் நன்றாக மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நீ நேசித்த உறவையும் உன்னையும் இந்த ஜென்மத்தில் யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். உறவுகளிடத்தில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள்: போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. இந்த ஐந்து அரிய வகை குணம் உங்களிடத்தில் இருந்தால் உங்களை பிரிக்க யாராலும் முடியாது தங்கமே. உறவுகளிடத்தில் மிக முக்கியமாக இருக்க வேண்டியது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு கஷ்டம் என்று வரும்பொழுது மற்றவர் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இன்பம் ஏற்படும் பொழுது உறுதுணையாக இருப்பதை காட்டிலும் அவர் துன்பத்தில் இருக்கும் பொழுது, அவர் மனம் வேதனையில் இருக்கும் பொழுது உறுதுணையாக இருத்தல் மிகவும் அவசியமானது தங்கமே. அன்பு எங்கு அதிகம் உள்ளதோ அந்த இடத்தில் சிறு சிறு சண்டைகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கத்தான் செய்யும். உங்கள் திருமண வாழ்க்கையும் நிச்சயம் நன்றாக இருக்கும் தங்கமே. என் முழு மனதோடு ஆசீர்வாதத்தால் உங்கள் திருமணம் நடக்கப் போகின்றது. அனைத்து தடைகளும் உன்னை விட்டு நீங்க போகின்றது. நான் சொல்லும் அனைத்துமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன் திருமணம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.